ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவில் நடந்த விஷயம். ஆக்சுவலி இந்த வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஸோ மஞ்சரியும் பாரு ஒரு கான்வர்சேஷன் இருந்தது. பாரு சிரிச்சுக்கிட்டே போயிட்டு மஞ்சரி கிட்டே போயிட்டு, அப்புறம் நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும், என்னை பற்றி என்ன நடக்குது இல்லை என்ன சொல்கிறாங்க வெளியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக வந்து பாரு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு வந்து மஞ்சரி யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு வந்து சொல்கிறாங்க, உங்களை பற்றி வெளியே என்ன நடக்குதுன்னு இப்போ சொல்லணும், சரி அப்படி தானே அப்படி. அதுக்கு வந்து பாரு சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் கொஞ்சம் தயவு செஞ்சு சொன்னீங்கன்னான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பணிவாக கேட்குற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அந்த டைமில் வந்து மஞ்சரி என்ன சொல்கிறாங்கன்னா, எதுக்கு நான் ஏதாவது சொல்லுவேன், அதுக்கப்புறம் நீங்கள் தானே சொன்னீங்கன்னு சொல்லிட்டு அதை வச்சுட்டு எனக்கே வந்து ரிப்பீட் அடிப்பீங்க, இது தேவையில்லாத விஷயம், அதனால நான் வந்து சொல்கிறதாவே இல்லை. ஸோ திருப்பியும் பாரு வந்து நீங்கள் சொன்னேன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் சிரிச்சுட்டே கேட்குறாங்க. நான் பார்த்துட்டேன் பாரு, ஓ வெளியே இருந்தே பார்த்துட்டேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால் இது எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லிட்டு மஞ்சரி போகிறாங்க. அதுக்கப்புறம் தீபக் கிட்ட போய்ட்டு சொல்கிறாங்க, அவங்களுக்கு வந்து வெளியே என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும், ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. நான் ஏதாவது சொல்ல போய் திருப்பி எனக்கே வந்து கேள்வி கேட்பாங்க, நீ தானே சொன்ன நீ தானே சொன்னேன்னு சொல்லிட்டு. ஸோ எதுக்கு எனக்கு தேவையில்லாமல் இதெல்லாம் வந்து நான் பண்ணவே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி புலம்பிகிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்தில் பாரு முன்னாடி சிக்கனா அவ்வளோதான், அந்த மாதிரி இருக்குது. இப்போ கெஸ்ட்டும் அதே மாதிரி ஹவுஸ்மேட்ஸும்.